வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். பாஜகவுடைய புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அறிவிக்கப்பட இருக்காரு. ஏன்னா நேற்று அவர் ஒருத்தர் மட்டும்தான் விருப்ப மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. மாநில தலைவருக்கான போட்டியில அவர் ஒருத்தர் மட்டும்தான் நாமினேஷனை ஃபைல் பண்ணியிருந்தாரா? அப்போ ஆப்வியஸா அவர் தான் அடுத்த நியூ ஸ்டேட் பிரசிடென்ட். இப்போ இது வந்து டிஎன் பாலிடிக்ஸ்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜகவினருடைய மைண்ட்ல பாத்தீங்கன்னா நேற்று பாகுபலி படம் தான் ஓடுது. பாகுபலி படத்துல மூணு சீனை பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. முதல் சீன் என்ன அப்படின்னா, மேற்கே ஏற்காதே வீழும் சூரியனே, தர்மம் தோற்காதே ஆளும் காவலனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும். அரண்மனையிலிருந்து பாகுபலியை வெளியில போங்க அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அப்ப அந்த பாட்டு வரும். தமிழக பாஜகலையும் அண்ணாமலை கட்சியை வளர்ப்பதற்காக கடுமையான எஃபர்ட் வந்து போட்டாரு. இப்ப அவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திட்டு புதுசா இன்னொருத்தருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க பாஜக மேலிட அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை வந்து போட்டு அண்ணாமலையை வந்து காமிச்சு பாஜகவினர் அந்த வீடியோவை ஷேர் வந்து பண்ணிக்கிருக்காங்க. அடுத்தது பாகுபலியுடைய இன்டர்வல் சீனு. பல்வாள் தேவன் நான் அரசானா பதவி ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது மக்கள்லாம் அமைதியா இருப்பாங்க. அமரேந்திர பாகுபலியாக்கிய நான் அப்படின்னு பிரபாஸ் பேச ஆரம்பிக்கும் போது அந்த இடமே அதிரும். எங்களுக்கு அரசன் வந்து பாகுபலி தான் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து கோஷம் போடுவாங்க. அந்த வீடியோவையும் பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. அதுக்காக நயினார் நாகேந்திரனை பல்வாள் தேவனோட வந்து கம்பேர் பண்ணல. மக்களுடைய விருப்பம் என்ன? பாகுபலி. அதே மாதிரி இங்க தமிழக மக்கள் பாஜக தொண்டர்களுடைய விருப்பம் அண்ணாமலையா இருக்காரு. அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினா பாஜகவுடைய குரோத் பெரிய டிராப் ஆகும் அப்படின்னு பொதுமக்களே சொல்றாங்க. ஸோ சின்சியரா ஒர்க் பண்ண அண்ணாமலை எதுக்காக மாத்துறாங்க அப்படின்னு பொதுமக்களே கேள்வி எழுப்புறாங்க. அப்போ பாகுபலியில இந்த ரெண்டாவது வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. மூணாவது என்ன அப்படின்னா, பாகுபலி ஒண்ணுல லாஸ்ட் கிளைமேக்ஸ் கட்டப்பா வந்து பாகுபலியுடைய முதுகுல குத்துவார்ல, அது மாதிரி ஆயிருச்சு அண்ணாமலையுடைய நிலைமை. கட்சி வளர்ச்சிக்காக ஸோ நேர்மையாக அண்ணாமலை வந்து எஃபர்ட்டை போட்டாரு. ஆனால் டெல்லி மேலிடம் அண்ணாமலையுடைய முதுகுல குத்திட்டாங்க, அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திட்டாங்க அப்படிங்கிறத அப்படி அந்த வீடியோவை ஷேர் பண்ணி அந்த பின்னாடி மியூசிக் வரும்ல, கிளைமேக்ஸ் மியூசிக் ரொம்ப ஃபேமஸ் பாகுபலி ஒண்ணுல. ஸோ அதெல்லாம் வந்து போட்டு பாஜகவினர் தங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ நயினார் நாகேந்திரன் வந்து அண்ணாமலையுடைய உதவியோட கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக நான் வந்து எஃபர்ட்டை போடுவேன் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. தமிழக அரசியல் காலத்துல குறிப்பா தமிழக பாஜகவுடைய அந்த ஃபீல்டில் அண்ணாமலையை இனி யாருனாலையும் புறக்கணிக்க முடியாது. இப்போ நயினார் நாகேந்திரனுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? அண்ணாமலை ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணியிருக்காரு. மாநில தலைவர்னா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் திராவிட கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமா இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணியிருக்காரா? அதை மிஞ்ச முடியுமா நயினார் நாகேந்திரனால அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பெரிய சிக்கல். நயினார் மட்டும் கிடையாது, வேற யாருனாலையும் அண்ணாமலையை ஓவர்டேக் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்துச்சு. குறிப்பா ஆங்கில பத்திரிகைகள்ல ஒரு செய்தி வெளியானுச்சு. அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு.
பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்புல நயினார் நாகேந்திரனை போட முயற்சி நடக்குது அப்படின்னு ஒரு ஆங்கில பத்திரிகை ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அவங்க என்ன விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியில அண்ணாமலை bjp உடைய ஸ்டேட் பிரசிடென்ட், அவர் என்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவர்? கவுண்டர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அதிமுகவுடைய ஹெட் எடப்பாடி பழனிசாமி, அவர் என்ன கம்யூனிட்டி? Same community. அப்ப ஒரே கூட்டணியில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சியுடைய தலைவர்களும் ஒரே கம்யூனிட்டி அப்படிங்கிறது வேண்டாம். அப்போ பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்டா முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் போடலாம் அப்படின்னு டெல்லி மேலிடம் முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு ஆங்கில பத்திரிகை ஒரு மாசத்துக்கு முன்னாடியே செய்திகளை வந்து வெளியிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். தென் தமிழகத்துல முக்குலத்தோர் சமூக வாக்குகள் bjp என்டிஏ கூட்டணிக்கு அதிகமாக விழுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டெல்லி மேலிடம் இந்த டிசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஆங்கில பத்திரிகை முன்னாடியே போட்டாங்க. ஆங்கில பத்திரிகை சொன்ன மாதிரி இதுக்காகலாம் அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திருந்தாங்கன்னா டெல்லி மேலிடம் இதை விட ஒரு தவறான பிளண்டர் மிஸ்டேக்கு எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா அண்ணாமலை கேஸ்டை பேஸ் பண்ண ஒரு பொலிட்டீஷியன் கிடையாது. எம்ஜிஆர் வந்து ஜாதி மதத்தை வச்சா எம்ஜிஆருக்கு பொதுமக்கள் ஆதரவு தெரிவிச்சாங்க, அது ஒரு அட்ராக்ஷன். அதே அட்ராக்ஷன் அண்ணாமலை அண்ணாமலை மேலே இருக்கு. பொதுமக்கள் பாஜக தொண்டர்கள் ஜாதி மதத்தெல்லாம் பார்த்து அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவிக்கல. அண்ணாமலையுடைய way of politics common people மாதிரி இருப்பார். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மாதிரி வந்து அண்ணாமலையை நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியும். நம்மளுடைய சொந்தக்காரங்கள ஒருத்தங்க மாதிரி அண்ணாமலையை மக்கள் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதுதான் அண்ணாமலையுடைய பெரிய பலம். எது எப்படியோ நயினாறு புதிய மாநில தலைவர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அண்ணாமலையுடைய உதவியோட கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவேன் அப்படின்னு நயினார் சொல்லியிருக்காரு. அண்ணாமலையை எப்படியாவது பேக் பண்ணி டெல்லி பாலிடிக்ஸ் பக்கத்து அனுப்பிடணும் அப்படின்னு திராவிட கட்சிகள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா Annamalai I am here to stay அப்படிங்கிறத கன்ஃபார்மாக சொல்றாரு. நான் டெல்லி பாலிடிக்ஸ் பக்கத்துலாம் போக மாட்டேன், தமிழக அரசியல் களத்தில் தான் இருப்பேன் அப்படிங்கிறத உறுதியாக தெரிவிக்கிறாரு. அண்ணாமலையுடைய இந்த உறுதி இன்னும் திமுக அதிமுக மத்தியில் பெரிய ஒரு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. இந்த டாபிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.